வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கடகராசி அன்பர்களே, புனர்பூசம் நான்கு நட்சத்திர பாதங்களையும் பூசம் நான்கு பாதங்களையும் ஆயில்யம் நான்கு பாதங்கள் கொண்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இதுவரை எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்திலிருந்து இப்போ ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு செல்கிறார். அப்போ இதுவரைக்கும் கடந்த இரண்டரை வருடங்களாக உங்களுக்கு அஷ்டம சனி இருந்தது. இப்போ அஷ்டம சனியிலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ சனி பகவான் இந்த கடகராசி என்பர்களுக்கு யாரு அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதியும் அவரே, அதே சமயத்தில் எட்டுக்குரிய அட்டமாதிபதியும் அதே சனி பகவான் தான். அந்த சனி பகவான் இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு செல்கிறார். அப்போ கடந்த இரண்டரை வருடங்களாக இந்த கடகராசி என்பர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு கொடுத்திருக்கும். அப்ப மனம் அப்படிங்கிறது என்ன? மனம் நல்லா இல்லை, மனதில் ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாத தன்மை, எதிலும் ஒரு பிடிப்பில்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ மனம் நன்றாக இருக்க போகிறது, மனதில் தெளிவு கிடைக்க போகிறது, நினைத்த காரியங்கள் ஜெயமாக போகிறது, எந்தெந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்ததோ அந்த தடைகள் எல்லாம் விலகப் போகிறீர்கள். இதுவரைக்கும் ஒளி இல்லாமல் இருட்டில் இருந்த உங்களுக்கு இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள் அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில சொல்லுவேன் இந்த கடகராசி அன்பர்கள். சரி, என்ன நடக்க போகிறது? என்னத்தான் நடந்தது? குடும்பத்துல பிரச்சனை. அதாவது இந்த சனி பகவான் எங்க இருந்து எங்க பார்க்கிறார் அப்படின்னா அந்த பார்க்கிற இடத்தையெல்லாம் கெடுப்பார். எங்க ரெண்டாம் இடத்தை பார்த்தார். ஸோ ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன? குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், இந்த மூன்றையும் கெடுத்தது. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் இந்த கடகராசி என்பவர்களுக்கு குடும்பத்தை கெடுத்தது. குடும்பம் கெடுத்தது என்ற சென்ஸ், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, அல்லது குடும்ப நபர்கள் உங்கள் ரத்த பந்தங்களுக்கு, ரத்த பந்த சொந்தங்களுக்குள்ள ஒரு ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு பிரச்சனை. இதுதான் சொல்றேன். கெடுத்தது அப்படின்னா வேற மாதிரி கொண்டு போக வேண்டாம். ஒரு வகையில மன ரீதியாக உளைச்சலோடும் அவங்களோட ஒரு நல்ல உறவு தன்மை இல்லாத விஷயத்துல இருந்தது. குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர்களோட குறுக்கிட்டு உங்க குடும்பம் கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருந்தது. ஸோ இப்படி குடும்ப விஷயத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது.
அதே சமயத்தில் பொருளாதாரத்திலும் பல பிரச்சனை. பொருளாதாரத்தில் எப்படி பிரச்சனை வந்திருக்கு? ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கிறேன், ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு கெடுத்து கொண்டவர்கள் ஏராளம் இந்த கடகராசி என்பவர்கள்னு சொல்லுவேன். நிறைய பேர் இந்த சொந்த தொழிலை ஆரம்பிச்சு அதனால அலைச்சல் திருச்சல் ஒரு ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய காலகட்டங்கள், அல்லது பணம் கொண்டு போய் எங்காவது கொடுத்து லாக்காகி பணத்தால் ஏமாந்தது, அல்லது பணம் லாக்காகி இருந்தது, பணத்தை வச்சு எதையாவது ஒன்று வாங்கியிருந்தீங்கன்னா அங்க ஒரு வில்லங்கள் இருக்கக்கூடிய தன்மை, இப்படி பண ரீதியாக மன உளைச்சலை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து வாக்கு. உங்க பேச்சை யாரும் மதிக்கல. நீங்க நல்லதையே சொல்லியிருந்தாலும் அது கெட்டதுதான் நடந்ததுன்னு சொல்லுவேன். அப்போ உங்க வாக்கு சரியில்லை, உங்க பேச்சு மூலியமாக சில தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்ப அத்தனையும், இப்ப நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் தலைகீழாக மாறப்போகிறது. அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பம் நன்றாக இருப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் இப்போ உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. பணத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள், இருந்த சிக்கல்கள் விலகுவதற்குண்டான ஒரு நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ ஓ கரெக்டு, இவர் சொல்றது சரிதான், நம்ம தான் புரிஞ்சுக்கல அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இப்போ உங்க குடும்ப நபர்களுக்குள்ளே ஏற்படுத்தும். அப்போ உங்க பேச்சை இப்போ கேட்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். நிறைய அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்ததுன்னு சொல்லுவேன். இப்ப கடந்த ரெண்டரை வருடங்களாக கொடுத்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ உயர்வை நோக்கி செல்ல போகிறீர்கள் அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா ஆணித்தரமாக இந்த இடத்துல நான் பதிவிடுவேன். சரி, அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்த்தார். அஞ்சாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வீகத்தில் பிரச்சனை கொண்டது. பூர்வீகத்தில் சொந்த பந்தங்களோட பிரச்சனைகள் அல்லது சொத்து சார்ந்த பிரச்சனை, அந்த பங்காளிகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த வாய்க்கால் தகராறு, பாக பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தொந்தரவு, அல்லது அதுக்கு விடை கொடுக்கல, அதுக்காக ஒரு வழக்கை போட்டு அதுக்குள்ள மன உளைச்சல். ஸோ இப்படி தொந்தரவு ரீதியான தொந்தரவு, குழந்தைகளால மன உளைச்சல்கள், குழந்தை நல்லா படிக்கலையே, நல்ல மார்க் வாங்கலையே, மறுபடியும் ரிப்பீட் பண்ண சொல்கிறாங்க, தான் நினைச்சது செய்யலை, தன்னுடைய பேச்சை கேட்கல, குழந்தைகள் தங்களை விட்டு வெளியே செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஸோ இந்த மாதிரியான குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் அல்லது குழந்தை சார்ந்த விஷயத்தில் சில சங்கடங்களை உருவாக்கி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அந்த சங்கடங்கள் விலக காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அடுத்து மிக முக்கியமாக தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்தை பார்த்தார். எட்டுலேருந்து பத்தை பார்த்தார். பத்துங்கிறது தொழில், தொழிலில் முடக்கம், தொழில் சார்ந்த விஷயத்தில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத நிலை, அலைச்சல், திருச்சல், டென்சல், டிராவல், இப்படி நிறைய விஷயங்களில் மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருந்தது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுவேன்.
தொழில் ரீதியில சரியான ஒரு ஒரு ரெகக்னைசேஷன், அதாவது ஒப்பந்தங்கள் கிடைக்கல, அல்லது பொருள் அப்படியே ஸ்டாக்காக தான் இருக்கு, நிறைய அமௌண்ட் வந்து ஒரு ஒரு இடத்துல அப்படியே தேங்கி நிற்கிறது, என்னடா செய்கிறது, ஏதோ ஒன்று நடக்குது, என்ன நடக்குது என்று தெரியாமல் சில எதிரிகள் இருந்திருப்பாங்க, சில பேர் கெடுத்திருப்பாங்க, நண்பர்களே கூட இருந்தே குழிப்பறித்தவங்களும் உண்டு. ஸோ இந்த மாதிரி சில வகைகளில் வேதனைகளையும் பாதிப்பை கொடுத்து கொண்டிருந்த கடகராசி என்பவர்கள் இப்போ அப்படியே மாறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். வேலையில பாருங்க, நல்ல உழைச்சு உழைத்தது மற்றவங்களுக்கு சுரண்டப்பட்டு விட்டது. உங்களிடமிருந்த அறிவுகள் அப்படியே சுரண்டு அது மற்றவர்களுக்கு பயன்பட்டது. தனக்கு ரெகக்னேஷன் இல்லை, தனக்கு பெயர் இல்லை, தான் எது செய்தாலும் ஒரு குற்றம், மேலதிகாரிகள் தன்னை புரிந்து கொள்ளவில்லை, சக ஊழியர்களோட ஒரு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு பேணுதல் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற தன்மையில் இருக்கக்கூடிய மன உளைச்சலோடு இருக்கக்கூடியவர்கள் வேலை மாறிடலாம், வேலையே நமக்கு சரிப்பட்டு வராது என்று பல வகைகளில் பல அனலைஸ் எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ இந்த மார்ச்சுக்கு அப்புறம் நிச்சயமாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமே உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். எத்தனை இடம் மாறினீங்க, ஒரு இடத்துல கூட நிம்மதியே இல்லை. அல்லது வேலை திடீர்னு கோபப்பட்டு விட்டுட்டு வேலை கிடைக்காமல் மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் அலைஞ்சு திரிஞ்சு ஏதோ ஒரு வேலைக்கு போனவங்களை எத்தனையோ பேர் இருப்பீங்கன்னு சொல்லுவேன். இப்போ எத்தனை அனுபவத்தின் வாயிலாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. அந்த தொழில் காரகன் இப்போ பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். எத்தனை இடைஞ்சல்கள் இருந்தது, எத்தனை துன்பத்தை அனுபவித்தீர்களோ, இப்ப நல்லது நடக்கப் போகிறது. அரசாங்க ரீதியில பல உளைச்சல்கள், மன உளைச்சல்களை கொடுத்து கொண்டிருந்தது. செய்யாத குற்றங்களுக்கு கூட ஒரு சில கடகராசி என்பவர்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கும். திருப்தி இல்லாத ஏதோ இருக்கிற நிறைய கடகராசி என்பவர் கேட்டீங்கன்னா ஏதோ போயிட்டு இருக்கு சார், ஏதோ நகருது, வண்டி போகுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்வீங்களே ஒழிய ஒரு திருப்தி இல்லாத ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். இப்ப அத்தனையும் தலைகீழாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லுவேன். அதுவும் குறிப்பாக இந்த புனர்பூச நட்சத்திர பலன் அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூச நான்கு நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வயது ஒரு ஆறு வயதிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு வயதுக்குள்ள இருப்பீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி திசை நடந்திருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு சனி திசையும் சேர்ந்து நடந்திருக்கும். அந்த சனி எட்டாம் அதிபதியாக நிறைய அலைச்சல் திருச்சல், படிப்பிலும் மந்தம், தான் நினைச்சதுல ஒரு குறை, அதாவது ஒரு நிறைய விஷயத்தில் ஒரு அனுபவ பாடத்தை நிச்சயமாக கொடுத்துருக்கும்னு சொல்லுவேன். அது சனி நல்ல நிலையில் இருந்திருந்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சனி கெட்டு போகாமல் நல்லவர்களோடு சேர்ந்திருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு சனி உங்க ஜாதகத்தில் கடகராசி என்பவர்களுக்கு சனி என்கின்ற கிரகம் குருவோடையும் அல்லது சுக்கிரனோடையும் இணைஞ்சு இருந்திருந்துன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுத்திருக்காதுன்னு சொல்லுவேன் சனி திசை நடக்கும்போது. ஆனால் அதே சனி பகவான் செவ்வாயோடவும் அல்லது ராகு கேதுக்களோட ஏதோ ஒரு வகையில் ஒரு பாவ கிரகங்கள் பாவ ஆதிபத்தியத்தோடு இணைஞ்சிருக்கும் போது நிச்சயமாக அதிகமான மன உளைச்சலை கொடுத்திருக்கும். அது சந்திரன் வந்து உங்களுக்கு ஒரு அமாவாசை சந்திரனாக சந்திரனோடு ராகுவோட அல்லது கேதுவோடு சேர்ந்திருந்ததுன்னா மனக்குழப்பம் அதிகமாக இருந்திருக்குங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி உங்க ஜாதகத்தில் சனி எந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். ஸோ என்னதான் இருந்தாலும் கடகராசி என்பவர்களுக்கு பொதுவாக இந்த கோச்சார ரீதியாக பார்க்கும்போது இருந்து வந்த அத்தனை மன உளைச்சல்கள், அத்தனை கெடுபலன்கள், அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.